அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள முக்கிய இடங்களில் மூவர்ண கொடியின் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. சென்னை சென்ட்ரல், எழும்பூர் ரயில் நிலையங்கள், வருமான வரித்துறை அலுவலகம், ரிப்பன் மாளிகை கட்டிடம், நேப்பியர் பாலம், மெட்ரோ ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தன. இதனை காணச் சென்ற பொதுமக்கள் புகைப்படம் எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். குடியரசு தின விழாவை ஒட்டி சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரம்மியமாக காட்சியளித்தது. சென்னை மீனம்பாக்கம் அண்ணா பன்னாட்டு மற்றும் காமராஜர் உள்நாட்டு முனையங்கள், நுழைவாயில் என அனைத்து இடங்களிலும் குடியரசு தினத்தை ஒட்டி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. இதை பயணிகளும் பொதுமக்களும் கண்டு ரசித்து சென்றனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.